Hi everyone, welcome to D T kitchen. Vinayagar Chaturthi special பால் கொழுக்கட்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரோஜா பூவில் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ரோஜாப்பூ பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ரோஜா பூக்களை எடுத்துக்கலாம். ரோஜா பூலேருந்து இதழ்களை மட்டும் தனியாக எடுத்துட்டு ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். இந்த இதழ்களில் ஏதாச்சும் பூச்சி இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு டைம் நல்லா தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரோஜா பூ இந்த மாதிரி தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருந்த ரோஜா பூக்களை சேர்த்துக்கலாம். கலருக்காக நான் கொஞ்சமாக பீட்ரூட்டை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு கல்கண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு பிசையும் போது இந்த தண்ணி சேர்த்து தான் பிசைவோம், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுக்காக கல்கண்டு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம், இடியாப்ப மாவு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ரோஸ் சேர்த்துன தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதை அப்படியே சூட்டோட வடிகட்டிட்டு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு ரோஸ் வாட்டர் தேவைப்பட்டுச்சு. ஒரு ஒரு மாவை பொறுத்து தண்ணி கூடவோ குறைச்சோ தேவைப்படும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. மாவோட சூடு ஆறுனதுக்கப்புறம் கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவை நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். ரோஜாப்பூ பால் கொழுக்கட்டைக்கு மாவு பாருங்கள் நல்லா பிங்க் கலரில் இருக்குது. இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த சேஃப்க்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ்க்கு உருட்டி எடுத்திருக்கேன். பிசைஞ்சு வச்சுருந்த எல்லா மாவையும் இதே மாதிரி நல்லா பால்ஸாக உருட்டி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு பால்ஸ் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது ரெடி பண்ணி வச்சுருந்த பால்ஸ் எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பால்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பால்ஸை சேர்த்த உடனேயுமே மிக்ஸ் பண்ணி விட வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பால்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி இனிப்புக்கு ஒரு கப் அளவுக்கு கல்கண்டு தான் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கல்கண்டு சேர்த்து பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் சிரப் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ரோஸ் சிரப் இல்லை அப்படின்னா நம்ம வந்து மாவு பிசையறக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல ரோஸும் பீட்ரூட், அந்த தண்ணியை ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான ரோஜாப்பூ பால் கொழுக்கட்டை தயாராகிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.